பிக்பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் பெஸ்ட் பர்ஃபார்மர் செலெக்ஷன்ல விக்ரம பிக் பாஸ் பாராட்டி பார்த்துருக்கீங்களா அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. அதுல குறிப்பா என் விக்ரம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னாரு. அதை தாண்டி அட்வைஸ்லாம் கொடுத்துட்டு ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மர் செலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த பெஸ்ட் பர்ஃபார்மரை பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிருவீங்கல்ல, அது யாரு என்னன்றதை பார்ப்போம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக் பண்ணிருங்க கைஸ். லைக் முக்கியம், மறந்துடாதீங்க. நீங்க போடுற லைக் மூலியமா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், கண்டிப்பா போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ பிக் பாஸ் வந்து எல்லாரையும் லிவிங் ஏரியாவில் கூப்பிட்டு பண்ணும்போது என் விக்ரம் அப்படின்ற மாதிரி ஹைலைட் பண்றாரு. என் விக்ரம்ன்றது பிக் பாஸ் சொல்ல மாட்டாரு, ஆனா இது சொல்லியிருக்காருன்னா விக்ரமுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்றது மட்டும் நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உடனே நான் ஆல்ரெடி அழுதுட்டேன் பிக் பாஸ், இதுக்கப்புறம் என்னால் அழ முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டு பெரிய அட்வைஸ், இந்த அஞ்சு வாரங்களை தடுமாறி கால் வச்சு இவ்வளவு தூரம் தாண்டி வந்திருக்கீங்க, ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பட் இந்த வீட்டில் எல்லாரும் அடிக்கடி ஒரு சொல்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு, நான் நானா தான் இருக்கேன், இதுக்கு மேல இந்த ஆளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான், பாலிஷ்டா இருக்காதீங்க, முழுமையா எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க, உங்களுடைய எல்லாத்தையும் வெளியே எடுத்துன்னு வந்து சொல்லுங்க அப்படின்றது தான். இப்போ நல்லது சொன்னாலும் 10 பேர் பின்னாடி பேசதான் போறான், நல்ல விதமா சொன்னாலும் 4 பேர் பின்னாடி பேசதான் சொல்ல போறான். ஸோ அதெல்லாம் தாண்டிட்டு நீங்க ஓப்பனா இருங்க. ஸோ பெஸ்ட்டு ஒஸ்ட்டு நாமினேஷன் இது எல்லாமே உங்களை மெழுகேற்றுறதற்கு தான். அது வந்து நீங்க சொன்னீங்கன்னா தான் அவங்க சரி பண்றதுக்கான வாய்ப்பா இருக்கும். அதெல்லாம் இறங்கி நீ சரி பண்றதுக்கான வாய்ப்பு மற்றவங்களுக்கு கொடுங்கன்ற மாதிரி இவ்வளோ உபதேசம் பிக் பாஸ் எடுத்துட்டு சொல்றார். ஓகே, இப்போ நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா இல்லையா அப்படின்றது இதன் மூலியமா எனக்கு புரியும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டு இதை ஆரம்பிக்கிறார். ஃபர்ஸ்ட் அரோரா வராங்க, விக்ரம் தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர். வெஷல் வாஷிங்ல இருந்து அந்த ஈவெண்ட் மேனேஜரா மாறி சூப்பரா பண்ணாரு. நம்ம மிஸ்டேக்ஸ்ல எல்லாமே கத்துக்கிட்டாரு. ஸோ அந்த ஸ்ட்ரெஸ் சுச்சுவேஷன்ல இருந்து எப்படி ஹேண்டில் பண்ணாருன்றது பார்க்க முடிஞ்சுச்சு. பட் என்ன, அந்த சிக்கலை கூட வந்து ஒர்க் பண்ணாருன்றதால பெஸ்ட் பர்ஃபார்மர் விக்ரமும். ரெண்டாவது கனியும் வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் சபரி சொன்னாங்க. ஸோ அந்த விட்டு கொடுத்தது மட்டும் எனக்கு பிடிக்கல, அந்த கிவ் அப் பண்ணது மட்டும் பிடிக்கல, அதனால வந்து இதை மாத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஓகே, விட்டு கொடுத்தது எனக்கு பிடிக்கலன்றதால மற்றபடி அவர் ஹேண்டில் பண்ண இதெல்லாம் சூப்பர்ன்ற மாதிரி சொன்னாங்க. ரெண்டாவது வந்து சபரி பேர் தான், இது இல்லை சபரின்னு சொல்ல வந்தாங்க. சபரி ஆல்ரெடி பெஸ்ட் பர்ஃபார்மர்ன்றதால அங்கே கேன்சல் ஆயிடுச்சு. மூணாவது வியானா விக்ரம். ஸோ அந்த ஸ்டாண்ட் எடுத்து செகண்ட் சான்ஸ்லாம் கொடுத்து அவ்வளோ தூரம் வாய்ப்பெல்லாம் பண்ணி இவ்வளோ தூரம் எடுத்துட்டு வந்தார். பட் கடைசியில் கிவ் அப் பண்ணது எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி விக்ரம சொல்லிட்டு பார்வதிக்கு போயிட்டாங்க. ஸோ ஸ்மால் ஸ்மால் திங்ஸுக்கே பார்வதி வந்து அவ்வளோ பயங்கரமாக பேசுவாங்க. அந்த விஷயத்தெல்லாம் வந்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு சின்ன சின்ன விஷயத்த அழகாக அட்ரஸ் பண்ணி மேனேஜர் ரோலை சூப்பராக பண்ணாங்க அப்படின்றதால நான் பார்வதியை சொல்றேன்ற மாதிரி வியானா ஃபர்ஸ்ட் பார்வதிக்கு ஒரு ஓட்டு. அடுத்து துஷாருமே பார்வதிக்கு. இந்த வாரம் பார்வதியோட பொறுமை, சின்சியாரிட்டி, நிதானமான பேச்சு எல்லாத்தையுமே பார்த்தோம். அது குறிப்பா பிரேக் அவுட்டே பண்ணல, கமிட்மெண்ட் டு the job நல்லா இருந்துச்சு, சூப்பரா பண்ணாங்க அப்படின்றதால துஷார் பார்வதி. அடுத்து வினோத்துமே பார்வதி. போன வாரத்துக்கு இந்த வாரம் கெஸ்ட் எல்லாருமே வந்து சொன்னது என்னன்னா, பார்வதிக்குள்ள நிறைய மாற்றங்கள் இருக்கு, நிறைய சேஞ்சஸ் இருக்கு அப்படின்றத சொன்னாங்க. அது கண் கூட நம்மளால பார்க்க முடியுதுன்றதால பார்வதி.
அடுத்ததாக ரம்யா வந்து வாட்டர்மெலன் ஸ்டார். அவர் வெளியே கரெக்ட் பண்றதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து சண்டை போடாம பண்ணாரு, இதெல்லாமே சூப்பரா பண்ணாரு, அதனால வாட்டர்மெலன் ஸ்டாருன்ற மாதிரி. ரம்யா எப்படி வாட்டர்மெலன் ஸ்டார்னு எனக்கு புரியல மக்களே. அடுத்து சுபிக்ஷா யாருன்னு பாத்தீங்கன்னா, ஐயோ சுபிக்ஷா யாரை சொன்னாங்க, சாரி சபரி சுபிக்ஷாவை சொன்னாங்க. கமிட்மெண்ட் டு the ஒர்க்லாம் நல்லா இருந்துச்சு. பார்வதி வந்து வெளியே சூப்பராக செஞ்சாங்க, வேலை செய்ய முடியுன்றதை ப்ரூவ் பண்ணாங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் சுபிக்ஷா தூக்கத்தை விட்டு இதெல்லாம் பண்ணி அந்த அளவுக்கு வந்து டீவியேட்டாக ஒர்க் பண்ணாங்க, ஐ மீன் டெடிகேஷனாக ஒர்க் பண்ணாங்க அப்படின்றதால சுபிக்ஷா. எஃப்ஜேவும் வந்து சுபிக்ஷா தான். அவங்க டாஸ்கில் போட்ட எஃபெக்ட்ஸ் எல்லாமே நிறைய இருந்துச்சு, வேற மாதிரி வேலை செஞ்சு கடைசி வரையும் கமிட்மெண்ட் கொடுத்துருந்தாங்கன்ற மாதிரி எஃப்ஜேவும் சுபிக்ஷா. அடுத்து விக்ரம். விக்ரம் வந்தோடனே சாரி பிக் பாஸ் மன்னித்து விடுங்கள், சாரி சாரின்ற மாதிரி கேட்கிறாரு. பிக் பாஸ் சிம்பிளா சொல்லிட்டாரு, எனக்கு சாரிலாம் வேணாம், செயல் மூலியமா நீங்க ப்ரூவ் பண்ணுங்க, I am disappointment, நீங்க என்ன பண்ணீங்க அந்த மேனேஜர்ல என்ன பண்ணீங்கன்றது எனக்கு டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு, but you have to earn my trust, என்னுடைய ட்ரஸ்ட்டை நீ ஏர்ன் பண்ணணும் அப்படின்றத உங்ககிட்ட கொடுக்குற, அதை ஏர்ன் பண்ற நம்பிக்கை என்கிட்ட இருக்கு அப்படின்றத சொல்லி முடிச்சிட்டாங்க. அடுத்து விக்ரம் வந்து பிரஜனை சொல்றாரு, அவர் யூனிஃபார்ம் போட்டதா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் போட்டதா இருக்கட்டும், கடைசி வரையும் எனக்கு ஹெல்ப்பா பல இடத்துல இருந்தாரு, எந்த இடத்துலயுமே பர்சனல் டிப் எடுத்துட்டு வரல, ஹேண்டில் பண்ண விதம் சூப்பரா இருந்துச்சுன்றதால பிரஜன். அடுத்து அமித் பார்வதி. ஸோ அவங்க வந்து இப்பதான் 3 நாளா வந்து கன்சிஸ்டன்டாகவும் ரொம்ப மரியாதையாகவும் பேசியது எல்லாமே நல்லா இருந்துச்சு. வா போ பாடா போடா வாடா அப்படின்லாம் பேசுவாங்க, அந்த மரியாதையை கொடுத்து அடக்கி பேசுனதெல்லாம் சூப்பரா இருந்துச்சு. ஸோ அதில் குறிப்பா எல்லார்கிட்டையும் வேலை வாங்கின விதம் அல்டிமேட்டோ அல்டிமேட். அடுத்து திவாகர் வந்து வியானா கிச்சன்ல அவங்க இருந்த இன்வால்மெண்ட் இருக்கே வேற மாதிரி இருந்தது. அதுல குறிப்பா ஸ்டார் வாங்குறதுக்காக அவங்க போட்ட முயற்சிகள், கோ ஒர்க்கருக்காக அவன் எனக்காக வந்து நின்ன முயற்சிகள் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் வந்து எனக்காக பண்ணியிருக்காங்க. அதனால வியானா தான் பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்ற மாதிரி திவாகர். அடுத்ததாக பார்வதி பிரஜன். இதுதான் எனக்கு எப்படி பிரஜனை சொன்னாங்கன்னு தெரியல. டாஸ்க்ல நிறைய கான்ஃபிளிக்ட் இருந்தது, பட் அதை டீலா வச்சு அந்த முரண்பாடுகள்லாம் தவிர்த்து நான் சொல்றது அவர் கேட்டாரு, வேலை செஞ்சாரு. ஸோ மதில் மேல பூனையா இருந்தது, பட் எனிவே our handle பண்ண விதம் நல்லா இருந்துச்சு அப்படின்றத பார்வதி சொன்னாங்க. அடுத்து ஒஸ்ட் பெர்ஃபார்ம்ல தான் இதோட விளைவு என்னன்றது செக் பண்ண வேண்டியது இருக்கு. ஏன்னா இப்போ பிரச்சனை வந்து பெஸ்ட்ல கொடுத்துருக்காங்க, இதே பிரச்சனை ஒஸ்ட்ல கொடுத்தாங்கன்னா தான் அவங்களுக்கு ரிஸ்க். ஏன்னா ப்ரோமோ 2ல நம்ம பார்த்துருந்தோம்ல, அது நடக்குதான்றதை பார்க்கணும். அடுத்து கெமி பார்வதி டாஸ்க்ல சூப்பரா பேசினாங்க. ஸோ இத்தனை நாள் பார்க்காத பார்வதி நம்ம ஒன்று பார்க்க முடிஞ்சுது. நம்ம என்ன சொல்றோமோ அது கேட்டு கன்வே பண்ணாங்க. ஸோ என்டர்டெயின்மெண்ட்டும் மேனேஜர் கிட்ட இருந்து வாங்கி இங்கே ஸ்பேஸ் கொடுத்த பார்வதி சூப்பரோ சூப்பர் அப்படின்ற பாராட்டு. அடுத்து கமருதீன் பார்வதி, இந்த வீக் கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்டான பார்வதியை பார்க்க முடிஞ்சுச்சு அப்படின்றதா இருக்கட்டும். அடுத்து சுபிக்ஷா பார்வதி நடந்த டாஸ்க்ல அவங்க ஸ்பேஸ் கொடுத்தாங்க, பர்சனல் வெஞ்சன்ஸை காட்டல, கேரக்டரை பிளே பண்ணாங்க, பார்க்கவே அழகா இருந்துச்சுன்ட்டு. பர்சனல் வெஞ்சன்ஸை எடுத்துன்னு வரணும்னு ஐடியால இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வீக் அந்த முத நாள் பண்ணல, அதுக்கப்புறம் ஓகே அப்படின்ற மாதிரி. அடுத்து பிரவீன் பார்வதி. ஸோ அதில் பிரவீன் பண்ணும்போது ஒரு ஆக்ஷனோட பண்ணார், நல்லா இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒருத்தன் தப்பு பண்ணுவான், அந்த தப்பு பண்ணவன் உணர்ந்து வாழ்க்கையில டிராவல் பண்ணா அடுத்த கட்டத்துக்கு போவான். ஸோ இப்போ அந்த வெளிச்சத்தை நோக்கி பார்வதி டிராவல் பண்றாங்க அப்படின்றதால பார்வதி. சாண்ட்ரா வந்து பிரஜன் அவ்வளோ வேலை வெளியே செய்ய மாட்டாரு, பட் இங்க வந்து நிறைய வேலை செஞ்சாரு, கிவ் அப் பண்ணலன்றதால சாண்ட்ரா பிரஜனை சொன்னது எனக்கு little bit disappointment, it is not acceptable. வேற யாருன்னா கொடுத்துருக்கலாம், பட் அவங்க வெளியே இருந்ததை பார்த்து கொடுக்குறாங்களே தவிர்த்து அதை விட பெட்டரா யார் பண்ணாங்கன்ட்டு. பட் ஒரு பக்கம் 2-3 பேர் பிரச்சனை கொடுத்தாங்க, ஆனா இவங்க கொடுக்கறதுல அதுக்கு ஒரு ஃபேக்டர் இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அடுத்து பிரஜன் வந்து விக்ரம் சூப்பரா ஹேண்டில்லாம் பண்ணாரு, பட் கொஞ்சம் அந்த ப்ரெஷர்ல வந்து பிரேக் ஆனது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்றத சொல்லிட்டு எஃப்ஜே அந்த பாத்ரூம் கிளீனிங் இதெல்லாம் நல்லா பண்ணதால எஃப்ஜே நம்ம இந்த சீசனை வந்து ஒரு யூனிட்டி வந்திருக்கு நமக்குள்ள, அதை வந்து பிரேக் எல்லா சீசனோட ரெக்கார்டையும் பிரேக் பண்ற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுன்ற மாதிரி சொல்லிட்டு போறாரு. அது எந்த அளவுக்குன்னு தெரியல. திவ்யா வந்து பாத்தீங்கன்னா பார்வதி வந்து சூப்பரா பண்ணாங்க, இதெல்லாம் பண்ணாங்க, பட் இது விக்ரம் கொடுத்த சான்ஸ் எனக்கு கொடுத்துருக்கலாமோன்ற மாதிரி சொல்லிட்டு எஃப்ஜே அவன் பாத்ரூம்லயா இருக்கட்டும், சமையல்ல வந்தா இருக்கட்டும், பெருக்கிறதுல இருந்து எல்லாமே சூப்பரா பண்ணியிருக்கான், அந்த அளவுக்கு அவன் பண்ணியிருக்கான் அப்படின்றது எனக்கு தோணுதுன்ற மாதிரி எஃப்ஜே சொல்லிட்டாங்க. அடுத்ததாக ஓட்டிங் ப்ராசஸ்ல பார்வதி 8 ஓட்டு, எஃப்ஜே 2 ஓட்டு, வியானா 1 ஓட்டு, பிரஜன் 3 ஓட்டு, சுபி 2, விக்ரம் 2, ஸ்டார் 1, கிட்டத்தட்ட 8 ஓட்டுகள் பார்வதி வாங்கி அந்த குரூப்பிசத்தால் வெற்றி பெற்ற பார்வதி அப்படின்றத நான் சொல்லல, பிக் பாஸ் சொன்னாரு. ஓகே, அதுக்கப்புறம் நீங்க என்ன சேர்த்துருவீங்க, என்ன பார்வதியா நீங்களும் அந்த குரூப்பிசம் எல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டுருக்காங்க, அப்ப நீங்களும் குரூப்பிசமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் ஓகே, இதுல பார்வதி உடனே அதை தவறுதலை ஏற்றுக்கொண்டு என்னோட பாவ மன்னிப்பை உங்ககிட்ட சமர்ப்பிக்கிறேன், அந்த பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள், இதுக்கப்புறம் பார்வதிக்கு இரண்டாவது முகம் இருக்கு, அந்த ரெண்டாவது முகத்தை நீங்க பார்க்க தயாரா அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. எனிவே தப்பை செய்வது யதார்த்தம், அந்த தப்பை மாத்தி அதை புரிஞ்சுக்கிட்டு மாத்துறது வேற மாதிரி அதை பண்றாங்களான்றதை பார்ப்போம். அடுத்த வீடியோவில் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் இருக்கு, இன்னும் திவ்யாக்கான ஒரு ஸ்பெஷல் வீடியோ இருக்கு, அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டைம் இல்லை மக்களே, நான் வந்து சந்திக்கிறேன். Bye guys.